Guys, நம்ம தமிழ்நாட்டில் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம், அதாச்சும் Central Council for Research in Siddha, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற லேப் அசிஸ்டன்ட், லெபார்ட்ரி அட்டண்டன்ட் அந்த கேட்டகரியில் கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு அண்ட் இது கூடவே அட்டாச்சாக அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. அதோட லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க கைஸ். ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்த பிறகு அதில் சொல்லியிருக்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ண பிறகு வந்து அது கூட என்னென்ன அட்டாச்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அட்ரஸ் கூட உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து போஸ்ட் மூலமாக, அதுவும் ஸ்பீட் போஸ்ட் மூலமாக வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னை அட்ரஸ். ஸோ கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன அட்டாச் பண்ணணுன்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு போஸ்டிங் டீட்டெயிலுமே நான் சொல்லிடுறேன். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் research officers, research assistant, medical laboratory technologies, then அதுக்கப்புறம் லேப் அசிஸ்டன்ட், அதாச்சும் லெபார்ட்டரி அட்டண்டன்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு நாலு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் ரிசர்ச் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள், ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள், மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிஸ்ட்டுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க eligible, lab lab attendant laboratory attendant கேட்டகரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ஸோ இதெல்லாமே நான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்கிறேன். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து சித்தா சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ் அது வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் டீச்சிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே, கன்சர்ன் டிசிப்ளினில் இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிஸ் கேட்டகரி. இதுக்குமே bachelor degree in medical laboratory science முடிச்சிருக்கணும். டூ இயர் இதுக்கு ரிலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் லேப் அட்டண்டன்ட் கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஸ்ட்டாக டுவெல்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். டுவெல்த்தில் சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசைரபிளாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரிலேட்டடாக சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் ஓகே, இல்லை இதுக்கு லேப் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே. அது டிசைரபிள் தான், எசென்சியல் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் இதுக்கு டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தவங்க எல்லாருமே எலிஜிபிள், ஓகேங்களா? அது மட்டும் இருந்தாலே ஓகே. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும், அதுவுமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் இதோட மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில், ஜென்ரல் கண்டிஷன்ஸ் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கணுன்னா கூட பார்த்துக்கோங்க. ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் டிடி மூலமாக பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நேமில் கரெக்டாக பே பண்ணி அதுக்கான ப்ரூஃப்மே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். இந்த ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும், இந்த த்ரீ ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு கிடையாது. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க தான் இந்த ஃபீஸ் பே பண்ணணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எக்ஸாம் இன்டர்வியூலாம் இருக்கும். அதோட டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க, அதை கூட செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோவை வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த டிடி ப்ரூஃப்லாம் வந்து கரெக்டாக சென்ட் பண்ணணுன்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அட்டாச் பண்ணி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.